கல்வி பயின்ற அரசு பள்ளிக்கு மாணவர் ஒருவர் ஓவியத்தை பரிசாக அளித்திருக்கிறார். பண்பாட்டை விளக்கும் ஓவியங்களுடன் உயிரோட்டமாக காட்சியளிக்கும் அந்த அரசு பள்ளியை பற்றி பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் பெத்தநாயக்கனூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இங்கு பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர் மணிகண்டன் பதினோராம் வகுப்பிற்காக வேறு பள்ளிக்கு சென்றார். இருப்பினும் தமக்கு கல்வி அறிவை ஊட்டிய பள்ளிக்கு ஏதேனும் செய்தாக வேண்டுமே என்ற எண்ணம் அவருக்குள் உதித்தது. இதற்காக தமிழாசிரியர் பாலமுருகனை நாடியபோது மணிகண்டனின் ஓவியக்கலையையே பள்ளிக்கு பரிசாக அளித்திட கூறினார். அதனை மனமுவந்து ஏற்ற மாணவர் நூறு மீட்டர் நீளம் கொண்ட பள்ளியின் சுற்றுச்சுவரை ஓவியங்களால் அழகுறச் செய்யத் தொடங்கினார். மகாகவி பாரதியார், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோருடன் சிலம்பாட்டம், ஏறு தழுவுதல், கபடி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் ஓவியங்களும் மாணவரின் கைவண்ணத்தில் அரசு பள்ளியின் சுவற்றை அலங்கரித்து வருகின்றன. இது தொடர்பாக பேசிய மணிகண்டன், கல்வி பயின்ற பள்ளிக்கு தனது படைப்பை விட்டுச் செல்வதே சிறந்த நன்றிக்கடனாக இருக்கும் என நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
ஸ்கூலில் வந்து நான் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிற வரைக்கும் டீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு ஏதாச்சும் பண்ணணும், என் ஞாபகத்தை அப்படி இருக்கணும்னு நினச்சிட்டு தமிழ் சார் பாலமுருகன் சார்கிட்ட கேட்டேன். என்னை நம்பி செவுரு கொடுத்தாங்க. அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ராயிங்லாம் வரைஞ்சிருக்கேன்.
மாணவருக்கு உத்வேகம் அளித்த ஆசிரியர் பாலமுருகன் தாம் உதவி செய்வதாக கூறியும் மணிகண்டன் தனது சொந்த செலவில் இந்த ஓவியங்களை வரைவதாக குறிப்பிட்டார்.
அதுக்கு தேவையான பெயிண்ட்டு எல்லாமே நான் வாங்கி தர மாதிரி எஸ்ஏ மணி மணிகண்டன் மாணவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவன் இருந்துட்டு, இல்லைங்க சார், இதெல்லாம் நானே இந்த பள்ளிக்கூடத்துக்கு பண்ணுறேன், நீங்கள் எனக்கு எதுவும் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேச தலைவர்கள், பாரம்பரிய கலைகள், இயற்கை காட்சிகள் அப்படின்னு ஒரு இருபது இருபத்தஞ்சு ஓவியங்கள் வந்து மிக அழகாக வரைஞ்சிருக்கானுங்க.
பெத்தநாயக்கனூர் அரசு பள்ளி மற்ற பள்ளிகளுக்கு முன்னுதாரணமாய் மாறியுள்ளதாக கூறும் கிராம மக்கள், மணிகண்டன் போன்ற சமூக பொறுப்புள்ள மாணவர்களை கண்டறிவது நம் கடமை என கூறினர். புதிய தலைமுறைக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சிவபிரசாத்.